ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் வெல்னஸ் அனைத்து நோய்களுக்குமான ஆயுர்வேத மருத்துவம் தமிழகம் எங்கும். For appointments 99942441111 and 999421166.
இந்த சட்டம் வந்து முதல்ல இந்த சட்டத்தோட பேர் என்னன்னு நம்ம சொல்லிடலாம். இதோட பேர் வந்து Tamil Nadu money lending entities prevention of coercive action அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டாந்துருக்காங்க. இந்த சட்டமே சொல்லுது, ப்ரிவென்ஷன் ஆஃப் கோயர்சிவ் ஆக்ஷன்ஸ்னால் மக்களை சிரமப்படுத்துகிற, தொந்தரவு பண்ணுகிற, மிரட்டுகிற விஷயங்களை தடுக்கிறது. யாரை தடுக்கிறது அப்படின்னு சொன்னால் மணி லெண்டிங் என்டிட்டிஸ். 2025 தமிழக சட்டசபையில் இது சட்டமாக பாஸ் ஆகிடுச்சு. எந்தெந்த நிறுவனங்கள்லாம் கடன் கொடுத்துட்டு அந்த நிறுவனங்கள் கடனை வசூல் பண்ணுறதுக்காக சில சமயங்களில் சிலரை வீட்டுக்கே போய் மிரட்டுறது, லேட்டாக போய் மிரட்டுறது, பொருட்களை தூக்கிட்டு போயிடுறது, அவங்கள வந்து ரொம்ப கேவலப்படுத்தி தற்கொலைக்கு அவங்களே போயிடுறாங்க, இவங்க தூண்டுறதா அதுக்கு ஒரு பொருள் கொள்ளலாம். அந்த மாதிரி இருக்கிறதையெல்லாம் தடுக்கிறதுக்காக ஒரு சட்டம் இப்போ போடப்பட்டிருக்கு. இந்த சட்டம் வந்து ப்ரிவென்ஷன் ஆஃப் கோயர்சிவ் ஆக்ஷன்ஸ் என்பது தான் அந்த சட்டத்தோட பேர். இதை தடுப்பதற்காக என்று சொல்லியிருக்காங்க இந்த சட்டம். இந்த சட்டம் வந்து முன்னாடி இவங்க 5 வருஷம் அப்படின்னு சொன்னாங்க. அதற்கப்புறம் எல்லாருக்கும் அப்படின்னு சொன்னாங்க சட்ட முன்வரைவுக்கு வர்றதுக்கு முன்னாடி டிஸ்கஷனில். அதற்கு பிறகு இப்போ சட்டமாகி வந்திருப்பது, மாறுதல்கள் செய்யப்பட்டிருப்பது வந்து ரிசர்வ் வங்கி யார் யாரை எந்தெந்த நிதி நிறுவனங்களை வங்கிகள் உட்பட ஏற்கனவே வந்து கண்காணிச்சுக்கிட்டு இருக்காங்களோ அவங்கள் தவிர்த்து என்று சொல்லிட்டாங்க. இப்போ அப்படின்னா இப்போது scheduled banks, private banks, cooperative banks, அப்புறம் ஓரளவுக்கு NBFCs அந்த கம்பெனிஸ் கூட இப்போது இதில் வரவில்லை, அவங்க நீக்கப்பட்டிருக்காங்க. அப்படின்னா ஃபார்மல் லெண்டிங்கில் இருக்கவங்களுக்கு இது கிடையாது. ஏற்கனவே ரிசர்வ் வங்கி வந்து அவங்கள கண்காணிச்சிட்ருக்கு. இது டூப்ளிகேஷன் ஆஃப் ரெகுலேஷன் தேவையில்லை என்று ரிசர்வ் வங்கியிலேருந்து தகவல் வந்து அதனால் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். அப்படின்னா வந்து இந்த யார் இந்த லோன் ஆப்பு மூலமாக கொடுக்குறாங்க, இன்ஃபார்மலாக கொடுக்குறாங்க இல்லைங்களா, அவர்களுக்கு இது வந்து ரிசர்வ் வங்கி ஏற்கனவே கண்காணிக்கலைங்கிற காரணத்தினால அவர்களுக்கு இந்த சட்டம் பொருந்தும். அவர்களுக்கு போய் இப்படியெல்லாம் வசூல் பண்ண முடியாது, மிரட்ட முடியாது.
இருந்திருக்கு. அதாவது தமிழ்நாட்டிலே பல சட்டங்கள் இருந்திருக்கு. முதல்ல இருந்த சட்டம் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் நம்ம 1943லேயே ஒரு சட்டம், எப்பயுமே வந்து இந்த கடன் கொடுப்பதும் கடன் வாங்குவதும் அப்புறம் கொடுத்த கடனை திருப்ப வாங்குவதற்கு மிரட்டுவதும் அதில் பிரச்சனைகள்ங்கிறது எல்லா இடத்துலையும் இருக்கும். தமிழ்நாட்டிலையும் நிறைய இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போது இந்தியாவிலேயே மொத்தமாக கிட்டத்தட்ட 3.85 லட்சம் கோடி ரூபா இந்த மாதிரி கடன்கள் வந்து கொடுக்கப்படுதுன்னு சொல்கிறாங்க. 3.85 லட்சம் கோடி ரூபா. அதில் மொத்தத்தில் 13% அல்லது 8ல் 1 பங்கு தமிழ்நாட்டில் தான் வழங்கப்படுது கடன். இது இந்தியாவிலே ரெண்டாவது பெரிய அளவு தொகை. நம்மளோட அதிகமாக இருக்கிற ஒரே ஒரு மாநிலம் வந்து பீகார். பீகாரில் வந்து கிட்டத்தட்ட அங்கே ஒரு 50,583 கோடி ரூபா தமிழ்நாட்டில். அதை விட அதிகமாக பீகாரில் 58,000 கோடி ரூபா இந்த மாதிரி கடன் வாங்கி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போது இது மாதிரி இவ்வளோ கடனில் மக்கள் பிழைக்கிற போது இதற்கான சட்டங்கள்லாம் இருக்க தானே செய்யுங்கிற போது, முதல்ல வந்து பான் புரோக்கர்ஸ் சட்டம் 1943 சுதந்திரம் வர்றதுக்கு முன்னாடியே அடகு கடைகள் குறித்து ஒரு சட்டம் இருக்குது, நடப்பில் இருக்குது. அதுக்கப்புறம் மணி லெண்டிங் ஆக்ட் 1957 அது ஒரு சட்டம் ஒன்று போட்டிருக்காங்க. அந்த சட்டத்தின்படி சில ஷரத்துக்கள், அதுவும் பத்தாமல் அப்புறம் நம்மெல்லாம் சந்தித்தோம், நம்மள பெரும்பாலோர் பார்த்துருப்போம். 2003 கந்து வட்டி தடை சட்டம்னு ஒன்று கொண்டாந்தாங்க 2003. அதற்கு பிறகு இப்போ இந்த சட்டம் வந்திருக்கு. இந்த கந்து வட்டி தடை சட்டம் பத்தலையா, இன்னொரு சட்டம் தேவையான்னா, அப்போ கந்து வட்டி சட்டம் 2003 வந்தபோது இவ்வளோ டிஜிட்டல் வேலைகள் கிடையாது நாட்டில். நீ ஆப்லேயே கடன் வாங்கிக்க, ஆப்லேயே அவங்களையெல்லாம் அந்த சட்டத்தில் வந்து அவங்க கொண்டு வரல. இப்படிலாம் வரும்னு அப்போ தெரியாது. அதனால் இப்போ ஒரு புதிய சட்டம் தேவை அப்படின்னு தேவையை சொல்கிறாங்க. அந்த சட்டத்தின்படி வந்து நீங்கள் தனிநபருக்கு அவங்க சொந்த உபயோகத்துக்கு கடன் கொடுத்தா 12% மேலே வட்டி வசூலிக்கக்கூடாது. வியாபாரத்துக்கு கொடுத்தா 18% மேலே வட்டி வசூலிக்கக்கூடாது. வருஷத்துக்கு வருஷத்துக்கு 18%. இல்லைன்னா அதுக்கு மேலே இருக்கிறதெல்லாம் வந்து கந்து வட்டின்னு சொல்லி அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கலான்னாங்க. நிறைய பேரை நடவடிக்கை எடுத்ததாவோ அப்படி செய்திகள் நம்ம அதிகமாக பார்க்கல. சட்டமானால் இருக்குது. இப்போ அடுத்து 2025 என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ ஓவராக வீட்டுக்கு போகிறது, மிரட்டுறது, அது குண்டாஸ் வச்சு விரட்டுறது, இருக்கிற பொருள்லாம் தூக்கின்னு போய்டுறது, வண்டி தூக்குறது, அந்த மாதிரிலாம் அடிக்கடி செய்திகள் வர்றதுனால வந்திருக்கு. இது எங்கே இருக்குன்னு நீங்கள் கேட்டீங்க. முதல்ல வந்து இந்த மாதிரி முதல்ல ஒரு சட்டத்தை பண்ணி பிரச்சனையில் பெருசாக மாட்டிக்கிட்டது வந்து ஆந்திர பிரதேசம் தான். ஆந்திர பிரதேசம் 2010 இந்த மாதிரி ஒரு சட்டம் கொண்டாந்துருக்கான். அவன் கொண்டு வந்த போது இப்போ இவ்வளோ விவரமும் இல்லாமல் மொத்தமாக வந்து இந்த மாதிரி வசூல்லாம் அப்படி பண்ணக்கூடாது இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு கடன் வாங்கினவங்களுக்கு சார்பாக அவன் பண்ண போய் அங்கே கடன் வாங்கினவன் யாருமே திருப்பி கொடுக்காம மொத்தமாக அங்கே கடன் கொடுக்குற வாங்குகிற சிஸ்டமே 90% அடப்பட்டு போச்சு. அதுக்கப்புறம் அவங்க பொருளாதாரம் சிக்கல்லாம் ஆகி அவங்க ரொம்ப சிரமப்பட்டாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் இந்த வருஷமே 2025 பிப்ரவரியில் கர்நாடகாவில் ஒரு சட்டம் போட்டிருக்காங்க.
அந்த சட்டத்தில் அதுவும் இதே மாதிரி தான். பட் ஆந்திராவில் இருந்த அனுபவத்தை வச்சுக்கிட்டு அவங்க கொஞ்சம் தளர்த்தி எல்லாத்தையும் ஒரேடியாக கழுத்தை பிடிச்சி நிறுத்தினா கடன் கொடுத்தோம் அப்புறம் இனிமேல் கொடுக்க மாட்டான்ல, முதல்ல கடனை திருப்பி கொடுக்க வேணாங்கிற மாதிரி ஆந்திராவில் வந்துருச்சு. வாங்கினா கொடுக்க வேணாண்டா, கொடுத்தவன் தான் போலீஸ் பிடிக்குங்கிற மாதிரி ஒரு நிலைமை வந்து தான் அங்கே 90% ஆஃப் கிரெடிட்டை சோக்டு அப்படின்னு சொல்கிறாங்க. கழுத்து நெரிச்ச மாதிரி ஆகிப்போச்சு இந்த சிஸ்டம்னு. கர்நாடகாவில் கொண்டாந்ததில் என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா, இவன் வந்து 10 வருஷம் இந்த மாதிரி யாராவது போய் விரட்டினீங்க, யாரையாவது தொந்தரவு பண்ணீங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி விரட்டுற ஆளுங்க மேலே கம்ப்ளைண்ட் வந்ததுன்னா அவங்களுக்கு 10 வருஷம் சிறை தண்டனை, 5 லட்சம் ரூபா அபராதம், அல்லது சில கேஸில் ரெண்டும். அப்போ இனிமேல் யாரும் வசூலுக்கே போக மாட்டான். அடே அப்பா, நம்ம வந்து சம்பளத்துக்காக வேலைக்கு போகிறோம், நம்மளை முதலாளி போய் வசூல் பண்ணிட்டு வர சொல்கிறாரு, வசூல் பண்ணால் கொஞ்சம் கமிஷன் கொடுப்பாரு, போய் எப்படியாவது விரட்டி வாங்கிடுவோன்னு நம்ம பல வீடியோ ஆடியோலாம் நம்ம நெட்டில் பார்க்குறோம்ல. அந்த மாதிரிலாம் பண்ணால் 10 வருஷம் உள்ளே தள்ளிடுவாங்களாம். ஸோ அது தமிழ்நாட்டில் வந்தபோது அவங்க அது 10 வருஷம்னா ரொம்ப அதிகமாக இருக்குதுன்னு யார் சொல்லியிருப்பாங்களான்னு தெரியல. எல்லாரையும் கலந்து பேசியிருப்பாங்கல்ல கடன் கொடுக்குறவங்க வாங்குறவங்க. 5 வருஷம் அப்படின்னு ஆரம்பித்தாங்க. அப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரியல. இப்போ 3 வருஷம் சிறை தண்டனை. தமிழ்நாட்டில் இந்த புதிய சட்டத்தின்படி யாராவது போய் கடன் வசூல் பண்ணுறேன்னு ஒரு அலுவல் நேரத்துக்கு வெளியில், அதாவது சாயங்காலம் 6 மணி 7 மணிக்கு மேலே வீட்டுக்கு போய் அங்கே இருக்கவங்கள விரட்டி அல்லது பொருளை எடுத்துக்கிட்டு கேவலமாக பேசி ஏதாவது பண்ணால் இது வந்து 3 வருஷம் 3 லட்சங்கிறது தவிர, இப்போ பாரதிய நியாய சட்டம்னு ஒரு சட்டம் புதுசாக மத்திய அரசு கொண்டாந்துருக்குல்ல, அந்த சட்டப்பிரிவு 108 கீழே தற்கொலைக்கு தூண்டுதலுங்கிறத கூட இவங்க மேலே போடலாம். இப்போ யாராவது கடனை வசூலிக்க போய் கேட்ட பிறகு அந்த வீட்டில் யாராவது தற்கொலை பண்ணிக்கிறாங்கன்னா கடனை கேட்டவன் தான் பிரச்சனைன்னு சொல்லி அவனுக்கு தற்கொலைக்கு தூண்டியது சட்டத்தின் கீழே அவனுக்கு தண்டனை கொடுக்கலாங்கிற லெவலுக்கு இந்த சட்டம் ஒரு வலுவானன்னு சொல்லலாம், கடுமையானன்னு சொல்லலாம். அப்படி ஒரு சட்டம் இப்போது நடைமுறைக்கு வந்தாச்சு, தமிழ்நாட்டில் வந்தாச்சு. அதாவது இவங்க பேங்க்கை இதுலேருந்து விட்டுட்டாங்க. இந்த பேங்க்கு ரிசர்வ், நான் முதலே சொன்ன ரிசர்வ் வங்கி யாரெல்லாம் வந்து கண்காணிப்பு செஞ்சுக்கிட்டு இருக்கோ அவங்களுக்கு இந்த சட்டத்துலேருந்து விலக்கு கொடுத்தாச்சு. இப்போது அதில் பார்த்தீங்கன்னா நம்ம கேள்விப்படுற பல பெரிய ஃபைனான்ஸ் நிறுவனங்கள், அந்த பேர்லாம் நம்ம சொல்லலை, அவங்கெல்லாம் கூட இப்படி விரட்டுறான் அப்படி விரட்டுறான்னு கேள்விப்பட்டோம். இல்லை, என்பிஎஃப்சிஸை கூட ரிசர்வ் பேங்க் பார்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னா இந்த சட்டம் ஒன்றும் பண்ணாது. அப்படின்னா இப்போ நீங்கள் இந்த ஆப்பில் கடன் வாங்கிக்க, நீ ஒன்றுமே கொடுக்க வேணாம், சிபில் ஸ்கோரே பார்க்கல, உன் ஆதார் கார்டு கூட வேண்டாம், ஃபோனில் வாங்கிக்கன்னு சொல்கிறான். அப்புறம் போய் விரட்டுறான்ல, எவ்வளோ கடன் முடிஞ்சாலும் கலாட்டா பண்ணுறாங்கல்ல, அவங்கள நெருக்கிறாங்க. அதனால இது வந்து ஒரு பெரிய லெவலில் ஆந்திராவில் நடந்த மாதிரி அல்லது இப்போ கர்நாடகாவில் நடக்கக்கூடிய மாதிரி கூட இல்லை, அதை விட கொஞ்சம் தளர்வாக இருக்குதுன்னு சொல்லலாம். இது ஒன்று. ஆனால் அந்த செய்தி எத்தனை பேருக்கு தெரியும்? இப்போ இந்த மாதிரி ஒரு சட்டம் வந்தோடனே என்ன சொல்கிறாங்கன்னா, உடனே யாராவது வந்து வீட்டுக்கு வந்து வச்சா நீ ஒன்றும் கேட்க வேணாம், போலீஸில் சொல்லிட்டான் போ அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவங்களுக்கு வந்து இது யாருக்கு அப்ளிகபிள் யாருக்கு அப்ளிகபிள்னு தெரியாது. ஆனால் ஆக்சுவலாக ஆர்பிஐ ரெகுலேட்டட் பேங்க்ஸ்லேருந்து போய் இப்படி விரட்டினாலும் தப்பு தான். இந்த சட்டத்துலேருந்து விலக்கு இருந்தால் கூட அதை வேறு விதமாக அதை அப்புறம் கொண்டு வர செய்யலாம். ஆனால் இப்போதைக்கு இருக்கிறதுல இவங்க எல்லாருக்குமே என்ன சொல்கிறாங்க, இனிமேல்ட்டு கடனை வந்து வாங்கினா, இந்த நிறுவனங்கள் சொல்கிற தரப்புலன்னு சொல்கிறது, கடனை வாங்கினா இனிமேல் கொடுக்க மாட்டாங்க. கிரெடிட் டிசிப்ளின்னு ஒன்று இருக்குது, வாங்கினா ஒரு பணத்தை திருப்பி கொடுக்கணுங்கிறது போயிடும். அதே மாதிரி வந்து நம்ம அந்த பேங்க்ல எல்லாம் நான் பெர்ஃபார்மிங் அசெட்ஸ்ன்னு சொல்லுவோம். என்பிஏ 5% இருக்குது, 4% இருக்குது, வாரா கடன்கள் அது மாதிரி இருக்கிறத வந்து 13% இருக்கான். இப்போ இந்த மாதிரி நிறுவனங்கள் கொடுத்து வாங்குறதுல 13% இருக்குது வராத பணம், அது இன்னும் அதிகமாகிடலாம் அப்படின்னு பயப்படுறாங்க. ஏன்னா இது யாருக்கு சட்டம் அப்ளிகபிள் யாருக்கு சட்டம் அப்ளிகபிள் இல்லை, என்ன கேட்குறாங்க, இதெல்லாம் இப்போ தான் முதல்ல வந்திருக்கு. இது வந்து எல்லாருக்கும் புரியணும். யாருக்கு? கடன் கொடுக்குறவனுக்கு புரியணும், அவன் கொஞ்சம் வேகமாக புரிஞ்சுக்குவான். கடன் வாங்குறவனுக்கு புரியணும், அவன் தகவலே தெரியாமல் இருக்கலாம். அவங்களே இல்லாதப்பட்டவங்க தானே போய் சாதாரண இடங்களில் வாங்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு புரியாமல் இருக்கலாம். அதற்கப்புறம் இது போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணணும், அவங்களுக்கு இந்த சட்டம்லாம் புரியணும். அது மாதிரி இது வந்து நடைமுறைக்கு வர்றதுக்குள்ளார கொஞ்சம் எல்லாருக்கும் ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். இது வந்து கிரெடிட்டு வந்து டிசிப்ளின் போயிடும். அப்புறம் இந்த சின்ன நிறுவனங்கள்லாம் இனி கடன் கொடுக்க மாட்டாங்க. முதல்ல வந்து இப்போ அவனுக்கு கடன் கிடைக்காது. எப்படின்னா கொடுத்தா வசூல் பண்ணால் பிரச்சனை அப்படின்னா வேலைக்கு வரமாட்டான், அல்லது எப்படிடா வசூல் பண்ணுறதுன்னு முழிப்பான். அப்போ என்ன பண்ணுவான், கடனை நிறுத்துவான். அட்லீஸ்ட்டு கொஞ்ச நாளைக்காவது இந்த டாக்குமெண்ட்ஸே இல்லாமல் கடன் வாங்குறவங்க, இந்த மாதிரி ஆளுங்க வாங்குறவங்களுக்கு கடன் கிடைக்கிறது சிரமம். அப்போ என்ன ஆகும், அவங்க அதனால் பொழைச்சிக்குவாங்கன்னா பணம் வேணும். ஒன்று பேங்க்கில் போய் அவங்க வாங்கணும், பேங்க்கு தரமாட்டேன்னா, என்பிஎஃப்சி தரமாட்டேன்னா, இவங்க தந்துக்கிட்டு இருந்தாங்க, இவங்க ரொம்ப கொடுமைப்படுத்துனாங்க. இனி இவங்களுக்கு அதுவும் இல்லைன்னா இதை விட கொடுமைப்படுத்துகிறவங்ககிட்ட போய் மாட்ட முடியும். தெரியல நமக்கு இது எப்படி நடக்கும்னு தெரியல. இது மொத்தத்தில் வந்து ஒரு வாராக்கடன் 13% இருக்குன்னா அது வசூலிக்க முடியாத தைரியமாக கொடுத்து தான் அவன் வாங்குறான். அதில் அவனாலே 13% வசூலிக்க முடியல, அப்படி ஒரு நிலைமை தான் இருக்குது. அந்த அவன் 87% வசூல் பண்ணுறதே இவ்வளோ கேவலப்படுத்தி தான் வசூல் பண்ணுறாங்கிறதும் உண்மை. இப்போ அதை தடுத்துருக்காங்க. இது போக போக தான் இது எல்லாருக்கும் எப்படி புரியுது, எப்படி நடைமுறைக்கு வருதுன்னு தெரியும். அதாவதுங்க, யாராக இருந்தாலும் வீட்டுக்கு போய் இனிமேல் மிரட்டி தற்கொலைக்கு தூண்டுனா இந்த சட்டத்தை கீழே கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணலாம் அப்படி தான் நினைக்கிறேன் நான். ஏன்னா இன்னும் வந்து இது சட்ட முன்வடிவு தான் வந்திருக்குது, இன்னும் பொதுவெளியிலே இதை பற்றி டீட்டெயிலாக கிடைக்கல. இதுக்கப்புறம் நீதிபதிகள் இதை பற்றி விவரம் தெரிஞ்ச வக்கீல்கள்லாம் இதை பற்றி நிறைய எடுத்து பேசி அப்புறம் 1-2 கேஸு கோர்ட்டுக்கு வந்து அந்த கோர்ட்டில் வந்து அங்கே 2 வக்கீலும் வாதாடி அதுக்கப்புறம் நீதிபதி இதை வந்து ஒரு தீர்ப்பு சொன்னால் தான் அது கேஸ் ஸ்டடீஸை வச்சு தான் இது என்ன எஃபெக்ட்டுங்கிறது சரியாக புரியும். இப்போதைக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி வங்கியிலேருந்து ஏஜென்சியெல்லாம் வைக்கிறாங்க. வங்கிக்கு முகம் நல்லா இருக்குது, சாஃப்டாக இருக்குது, பளபளன்னு இருக்குது. ஆனால் அவங்க வைக்கிற ஆளுங்க வந்து முரட்டுத்தனமாக இருக்காங்க. அவங்க போய் விரட்டுறாங்க. இவங்க இங்கிலீஷ் பேசுகிறதுல அதெல்லாம் கேவலமாக பேசி வசூல் பண்ண தான் முயற்சி பண்ணுறாங்க. இது வங்கிகளை ஆர்பிஐ பண்ணுதே தவிர அந்த ஏஜென்சிஸை ஆர்பிஐ ஒன்றும் ரெகுலேட் பண்ணலை அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக அதையும் இந்த சட்டத்துக்கு கீழே கொண்டு வரணும், அவங்களையும் தடுக்கணும். இந்த சட்டத்தோட நோக்கம் வந்து சாதாரண மக்கள் கேவலப்படக்கூடாது அப்படின்னா அந்த இதுக்கு வங்கிகள்னு பண்ண யார் பண்ண என்ன, யாராக இருந்தாலும் வீட்டுக்கு வந்து விரட்டுறதை தடுக்கணும், தூண்டுறதை தடுக்கணும், அது பண்ணும். அதாவது தமிழ்நாடு அந்த வட்டி சட்டம் நான் சொன்னேன் 2003 சட்டப்படியே ஒருத்தர் இன்னொருத்தருக்கு கடன் கொடுக்கணும்னா அவர் தாசில்தார்கிட்ட கடன் கொடுக்குற நிறுவனமாக அவரை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கணும். இப்போ யார் வேணாலும் கடன் கொடுத்தா அவன் தரமாட்டேன்னா நீங்கள் போக முடியாது. நீ வந்து உனக்கு கடன் கொடுக்க அனுமதி இருக்கான்னு கேட்பாங்க. ஏன்னா நீ கைமாத்தா கொடுத்துட்டு வாங்கிக்கிறதுலாம் அவங்களுக்கு தெரிய வராது. ஆனால் ஒரு ஆளுக்கு நம்ம பெரிய தொகையை கொடுத்துட்டோம், வாங்க முடியல, கந்து வட்டி சட்டத்தில் போய் நான் கேட்குறேன்னா அவன் லீகல் ஃபார்மாலிட்டிஸ் படி கேட்பாங்க, நீங்கள் எல்லாம் வழி கொடுத்துருக்கீங்க, நீங்கள் தாசில்தார்கிட்ட ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்களான்னு. தாசில்தார்கிட்ட ரெஜிஸ்டர் பண்ணுறது ஒன்றும் அவ்வளோ சிரமம் இல்லைன்னு நினைக்கிறேன். தனிநபர்களுக்கு அளவுக்கு இது அவ்வளோ தூரம் நிறுவனங்கள் சார்ந்து தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த சட்டம் வந்து ஒரு வீட்டுக்கு போய் தனிநபர் ஒருத்தனுக்கு ஒருத்தன் கொடுத்துட்டு விரட்டினா என்னன்னு கேட்குறீங்க, அது பற்றி இல்லை அந்த சட்டத்தில் இல்லை.